VS Kitchen. இன்றைக்கி சுரக்காய் கூட்டு தான் வைக்க போகிறோம். துவரம்பருப்பு போட்டு தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி கூட்டு வைக்க போகிறோம். நல்லாயிருக்கும் அந்த கூட்டு. இந்த வெயில் காலத்துக்கு நல்லா நீர் சத்தாக சேர்த்துக்கணும் காய்கறிங்கெல்லாம். அதனால் இன்றைக்கி சுரக்காய் கூட்டு வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கலாம் பார்க்கலாம் வாங்க. நல்லா ஒரு கைப்பிடி துவரம் பருப்பு நல்லா கழுவி அரிசி கலந்த தண்ணியில் வேக போட போகிறோம். பருப்பு வேகட்டும் பார்க்கலாம். பருப்பு வெந்துட்டு இதுலேயே கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்ச சுரக்காய், வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடி, ஒரு தக்காளி, இதையெல்லாம் அப்படியே இதில் சுரக்காய் கூட்டுக்கு 3 பத்த தேங்காய், பச்சை மிளகா, இதை அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிக்க வேண்டாம், கொஞ்சம் சுரக்காய், வெங்காயம், தக்காளி பருப்புலேயே எல்லாம் வேக போட்டு அரைச்சி வச்ச தேங்காய் அதையும் போட்டுக்கலாம். இதுலேயே தேவையான உப்பு. சுரக்காய் ரொம்ப உப்பு எடுக்காது, அதனால பார்த்து கம்மியாக போட்டுக்கோங்க. நம்ம காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும் தான் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா ஸ்கிப் பண்ணிவிட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒன்றா கலந்துட்டு தண்ணி ஊற்ற வேண்டாம், சுரக்காலே தண்ணி விடும், அதனால் தண்ணி வேண்டாம். நல்லா பிஞ்சு சுரக்காய் உடனே வெந்துடும். ஒரே ஒரு விசில் விட்டால் போதும். இப்போ மூடிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய், கடுகு போட்டுக்கலாம். தோலோடு தட்டி வச்ச 4 பல்லு பூண்டு, ஒரு 4 வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம். இதுதான் தாளிப்புக்கு. இது அப்படியே சுரக்காய் கூட்டில் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, அவ்வளோதான். சுரக்காய் கூட்டு தயார். அருமையான சுரக்காய் கூட்டு தயார். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். இந்த வெயிலுக்கு நிறைய நீர்ச்சத்துள்ள காய்கறியாக சேர்த்துக்கணும். அப்போ தான் நம்ம உடம்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது, வயிற்றுக்கும் நல்லது. சுரக்காய் கூட்டி வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னுட்டு. தொட்டுக்க வாழைக்காய் வறுவல். வாழைக்காய் வறுவல் எப்படி செய்யுதுன்னுட்டு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இதில் கொஞ்சம் நெய் போட்டு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கூட்டுக்கெல்லாம் நெய் போட்டு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். நல்ல டேஸ்ட்டுங்க. வாழைக்காய் வறுவல் சுள்ளுன்னு நல்லாயிருக்கு. கூட்டுக்கும் வாழைக்காய்க்கும் அட்டகாசமாக இருக்குது. இது மாதிரி சமைச்சு பாருங்கள். சமைச்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.